ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ மகா பெரியவா பேர் பொருத்தம் பார்த்து உன் பொண்ணுக்கு நான் kalyanam பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு ஒரு பக்தருக்கு வாக்கு கொடுத்தா, பெரியவா மனசுல நினைச்சாலே அது தன்னை போல நடக்கும். பெரியவாளே வாக்கு கொடுத்தா நடத்தாமையா விட்டுருவா? அந்த மாதிரி ஒரு அனுகிரகத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இப்படி ஒரு அனுகிரகமா? கோடி ஜென்ம புண்ணியம் இருந்தாதான் இந்த மாதிரி 1-2 அனுகிரகம் நடக்கும் போல் இருக்கு. அது யாரு யாருக்கு என்ன நடந்தது தெரிஞ்சுக்கலாமா? பெரியவாளோட மிகப்பெரிய பக்தர் ராமசுவாமி செகந்திராபாத்ல வேலையா இருந்தார். பெரியவா தரிசனத்துக்காக ஸ்ரீமடம் வந்திருந்தார். 2 மணி நேரம் தரிசனத்துக்கு காத்துட்டு இருந்தார். தரிசனம் கிடைக்கல. இனிமேலையும் அங்கேயே நின்றுட்டு இருந்தா அவரோட ஆஃபீஸ் வேலையெல்லாம் ரொம்ப கெட்டு போயிடும், ஆஃபீஸ் வேலையை முடிக்க முடியாதுன்றதுனால ரொம்ப தூரத்தில் இருந்த பெரியவாளுக்கு ஒரு நமஸ்காரத்தை பண்ணிட்டு ஆஃபீஸ் வேலையை பார்க்கறதுக்கு கிளம்பி போயிட்டார். 2 மணி நேரம் கழிச்சு ஸ்ரீமடத்துலேருந்து சிப்பந்தி ஒருத்தர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து பெரியவா உங்களை ஐஷண்டு வர சொன்னா அப்படின்னு சொன்னார். இந்த ராமசுவாமிக்கு ஒன்றுமே புரியல. பெரியவா சொன்னதை அப்படியே திருப்பி சொல்லுங்கோ அப்படின்னு கேட்டார். சதாரா ஸ்டேஷனில் போய் பாரு, இன்ஸ்பெக்ஷன் பண்ணிட்டு இருப்பான் அந்த ராமசுவாமி, நான் வர சொன்னேன்னு சொல்லி அவனை கொஞ்சம் ஐஷண்டு வா அப்படின்னு சிப்பந்திகள் சொன்னார். இவருக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை, ஒரே பரபரப்பு. நம்ம காத்துட்டு இருந்தோம், தரிசனம் பண்ண முடியல, பெரியவாளே இப்போ வர சொல்லியிருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பாக எல்லா வேலையும் முடிச்சுண்டார். நேர சிஷ்யாலோட கிளம்பி ஸ்ரீமடத்துக்கு போயிட்டார். பெரியவாளை தரிசனம் பண்ணாமல் கிளம்பி வந்துட்டோம், இப்போ பெரியவாளே கூப்பிட்டு அனுப்பியிருக்கா, பெரியவா கிட்ட மன்னிப்பு கேட்கணும். இவர் நேர மடத்தில் போய் பெரியவாளை பார்த்த உடனே, பெரியவா ரொம்ப பிஸியாக இருந்தேள், நான் ஆஃபீஸ் வேலையை முழுசாக முடிக்காம ஹெட் குவார்ட்டர்ஸ் போக முடியாது, என்னோட மேலதிகாரி சத்தம் போடுவா, அதனால தான் அப்படின்னு ஆரம்பிச்சார். பெரியவா ராமசுவாமியோட பதிலை கொஞ்சம் கூட சட்டை பண்ணவே இல்லை. டக்குன்னு இரு இரு, இப்போ உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டா பெரியவா. அப்போ ராமசுவாமி மனசுல இருந்த ஒரே எண்ணம் அவர் பொண்ணோட kalyanam மட்டும்தான். என் பொண்ணுக்கு நல்ல இடத்துல kalyanam ஆகணும் பெரியவா, அப்பா ரொம்ப தொந்தரவு பண்றா, பேத்தியோட கல்யாணத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுறா, அவரும் நிறைய பேருக்கு ஜாதகம்லாம் அனுப்பி வரன் பார்க்கறா, ரொம்ப பேர் பதில் போடுறதே கிடையாது, அப்படியே இருந்தாலும் வர்ற ஜாதகம் எதுவும் பொருத்தமா இருக்க மாட்டேங்கிறது அப்படின்னு தன்னோட வருத்தத்தை சொன்னார். இதை கேட்டவுடனே மகா பெரியவா, அவ்வளோதானே, சரி போ, உன் பொண்ணு கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார்.
இந்த தெளிவான பதிலை கேட்டு அதிர்ந்தே போயிட்டார் ராமசுவாமி. நான் நடத்தி வைக்கிறேன் அப்படின்னு அழுத்தம் திருத்தமா சொன்னா பெரியவா. ராமசுவாமிக்கு அப்படியே பனிமழை பெஞ்சா மாதிரி இருந்தது. எதிர்பாராத ஒரு இன்ப அதிர்ச்சி இல்லையா இது? அவருக்கு என்ன கேட்குறோன்றதே தெரியாம டக்குன்னு பெரியவாளை பார்த்து, சத்தியமா சொல்றேளா, நிஜமாவே என் பொண்ணு கல்யாணத்தை நீங்க நடத்தி வைக்கிறேளா அப்படின்னு கேட்டுட்டார். பெரியவா சத்தியஸ்வரூபம். அவர்கிட்ட போய் இப்படி ஒரு கேள்வி கேட்கலாமோ? ஏதோ பாவம் அன்னைக்கு அவர் மனநிலைமை அப்படி இருந்தது, கேட்டுட்டார். பெரியவா கருணை வள்ளல், மெல்லமா ஒரு சிரிப்பு மட்டும் சிரிச்சார். அவ்வளவுதான், எல்லாம் நல்லபடியா நடக்கும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி ராமசுவாமியை அனுப்பி வச்சுட்டார். அதுக்கப்புறம் ராமசுவாமி கிளம்பி ஊருக்கு போயிட்டார். அவரோட வேலையில ரொம்ப பிஸி ஆயிட்டார். 2 மாசம் கழிச்சு பாம்பேலேருந்து அவாத்துக்கு ஒரு லெட்டர் வந்தது. அவ அப்பா எப்பவோ எழுதி போட்ட ஒரு லெட்டருக்கு பதில் கடிதாசி அது. அதுவும் எப்படின்னா வரன் ஜாதகத்தோட அந்த லெட்டர் வந்திருக்கு. ஜாதகம் பொருந்தி இருந்தது. எல்லா மற்ற நடைமுறைகள்லாம் என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் நடந்து கல்யாணமும் ஆயிடுத்து. ராமசுவாமியோட வேலை ப்ரெஷர், அவரோட வேலை நிமித்தம் காரணமாக அவரால் ஸ்ரீமடத்துக்கு அதுக்கப்புறம் போகவே முடியல. kalyanam ஜாம் ஜாம் நடந்தது. 2 வருஷம் ஆயிடுத்து அவர் ஸ்ரீ மடம் போகிறதுக்கு. பெரியவா அப்ப கர்னூல்ல முகாம் போட்டிருந்தா. இதை தெரிஞ்சின்ற ராமசாமி என்ன பண்ணார், தன் பொண்ணையும் பெண்ணுக்கு குழந்தையும் பிறந்தெடுத்து அந்த குழந்தையும் அழைச்சிண்டு பெரியவா தரிசனத்துக்காக கர்னூலுக்கு போயிட்டார். பெரியவாளை பார்த்த உடனே பெரியவா காலடியில தன்னோட பேத்திய குழந்தைய போட்டுட்டு பெரியவா கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருந்தார். இவா கிட்ட எல்லா விசாரணையும் பெரியவா பண்ணிட்டு இருந்தா. கீழே போட்டிருந்த குழந்தை அப்படியே தூங்கிடுத்து. பெரியவா இவாளை ஆசீர்வாதம் பண்ணி பிரசாதம் கொடுத்தா. பிரசாதத்தெல்லாம் வாங்கிட்டு ராமசுவாமி என்ன பண்ணார், பொண்ணை அழிச்சுண்டு ஒரு 4 தப்படி எடுத்து வச்சிருப்பார். ஒரு 4 அடி அப்படி நகர்ந்து வந்திருப்பார். அப்போ பெரியவா சட்டுன்னு விரலை சொடுக்கி ராமசுவாமியை கூப்பிட்டார். இப்போ தரிசனம் முடிச்சு பெரியவா ஆசீர்வாதம் பண்ணி பிரசாதம் வாங்கிறோம், விரல் சொடுக்கி பெரியவா கூப்பிட்றாளே அப்படின்னு திரும்பி பார்த்தார். பெரியவா கேட்டா, இந்த குழந்தைய இங்கேயே விட்டுட்டு போறியே, மடத்துல வச்சுட்டு நான் எப்படி சம்ரட்சிக்கிறது, எடுத்துட்டு போ அப்படின்னு சொன்னா பெரியவா. ராமசுவாமிக்கு ரொம்பவே ஒரு மாதிரி வெக்கமாயிடுத்து. பெரியவா தரிசன பேரானந்தத்துல குழந்தைய மறந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அவ பொண்ணு ஓடி போய் குழந்தைய எடுத்துண்டா. அப்போ பெரியவா பக்கத்துல இருக்க ஸ்ரீகண்டன் அப்படின்ற அணுக்க தொண்டர்கிட்ட கேட்டாலாம், ராமசுவாமிக்கு இப்ப திருப்தியான்னு கேளு அப்படின்னு சொன்னாலாம். இவருக்கு ஒண்ணுமே புரியல. இப்ப எதுக்கு பெரியவா இப்படி ஒரு கேள்வியை கேட்குறா, நாங்க வந்து தரிசனம் பண்ணோம், பிரசாதம் கொடுத்தேள், சந்தோஷமா தானே கிளம்பின்னு இருக்கோம் அப்படின்னு மனசுல நினைச்சுட்டார். அவரால் பதில் சொல்ல முடியல. பெரியவா பேசுறாளாம், அவன் பொண்ணுக்கு kalyanam ஆயிடுத்து, பொண்ணோட பேர் என்னன்னு கேளு. ராமசுவாமி சொல்றார், என் பொண்ணு பேரு உமா. அப்போ மாப்பிள்ளை பேரு? மாப்பிள்ளை பேரு சதாசிவன். ஆ சரிதானே, இங்கே பாரு, என்ன குத்தம் சொல்லக்கூடாது. உன் பொண்ணுக்கு kalyanam நடத்தி வைக்கிறேன்னு சொன்னேன், அதுவும் பேர் பொருத்தம் பார்த்து kalyanam பண்ணி வைக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். உமா சதாசிவன் பொருத்தம் நன்னா தானே இருக்கு, நல்லபடியாக kalyanam ஆகி குழந்தை பிறந்தெடுத்து க்ஷேமமா ஆசீர்வாதமா இருங்கோ அப்படின்னு பெரியவா ஆசீர்வாதம் பண்ணாளாம். ராமசுவாமி கண்ணுல தண்ணீர் கொட்ட ஆரம்பிச்சுடுத்து. 2 வருஷம் கழிச்சு இப்படி ஒரு ஞாபக சக்தியா, இப்படி ஒரு அனுகிரகமா? நம்ம தான் பெரியவா பண்ண அனுகிரகத்தை மறந்து தரிசனம் பண்ண வரவே மறந்துட்டோம். வர முடியாம சுச்சுவேஷன் அந்த மாதிரி அமைஞ்சு போயிடுத்து. மும்பையிலேருந்து அவ கடிதாசி போட்டு இந்த வரம் நடந்திருக்குன்னா இது பெரியவா அனுகிரகம்தான். பெரியவா சொன்னபடியே எவ்வளோ அழகா வாக்கு கொடுத்தபடியே கல்யாணத்தை நடத்தி வச்சிருக்கான்னு குடும்ப சகிதமா பெரியவாளுக்கு மறுபடியும் ஒரு நமஸ்காரம் பண்ணி அங்கேருந்து சந்தோஷமா கிளம்பி போனாளாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.